கண்டிப்பா எல்லாருக்கும் வணக்கம். இந்த வேர்ல்ட் ப்ரிமெச்சூரிட்டி டேக்கு வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் ஆஹ், வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க இருக்கிறதுக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எல்லாரும் இதை வந்து ஒரு முக்கியமான விஷயமா எடுத்து இங்க வந்து மக்களுக்கு இதை பத்தி தெரியப்படுத்துறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா எனக்கு ஃபீல் ஆகுது. அண்ட் உங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே தேவை. Be it any awareness, you're all there with us, for us. And இது ஒரு முக்கியமான நாளாக தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் ஃபேமிலிலையும் ஒரு ப்ரீமெச்சூர் பேபியை நாங்கள் பார்த்துருக்கோம். நிறைய மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கும். அவங்கள வந்துட்டு சின்ன குறை சொல்றதோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நாங்கள் ஃபேமிலியில பார்த்துருக்கோம். ஒரு பேச்சுக்கு சொன்னாலும் அது அவங்கள ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அஹ் இதெல்லாம் எனக்கு ஒரு லேர்னிங். கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, நானும் சோஷியல் அவேர்னஸ் இருக்கிற படங்கள் நிறைய பண்றதுனால இது எனக்கு ஒரு பெரிய லேர்னிங்கா இருந்தது. அஹ் தமிழ்ல வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, குறை மாசத்துல பிறந்தவங்கன்றது வந்துட்டு ஹர்ட்ஃபுல்லா இருக்கக்கூடாதுன்றதுதான் என்னுடைய ஒரே ஒரு இது. நான் ஒரு ஒரு ஹியூமனா வெளியில இருந்து பார்க்கும்போது அப்படி பேசாதீங்கன்னு இன்னைக்கு தோணுது எனக்கு. So cinema has lot of sentiments in that way. So இது ஒரு டாபிக்கா வந்தா கூட இதை தப்பா யூஸ் பண்ணக்கூடாதுன்றதை நான் கத்துக்கிட்டேன் இன்னைக்கு. அது ஒரு காமெடியா இருந்தாலும் அப்படி யூஸ் பண்ண வேண்டான்றது கத்துக்கிட்டேன் நான். எஸ், ஜீனி ரெடி ஆயிட்டு இருக்கு ரிலீஸுக்கு. அண்ட் பராசக்தி படம் ஆஹ், அதுவும் வந்து பொங்கலுக்கு தயாராயிட்டு இருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரம் மக்கள் அனௌன்ஸ் பண்ணலாம் சார்.